என்னோட ஸ்டைல்ல kothamalli sadam எப்படி செய்யலாம்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு kothamalli வந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதை வந்து மிக்சர் ஜார்ல வந்து மாத்திக்கலாம். நம்ம ஒரு மூணு மிளகாயை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பத்துல இருந்து பன்னெண்டு பல் பூண்டை வந்து சேர்த்துக்கோங்க, சரிங்களா? சேர்த்துட்டு மிக்சியில போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மாதிரி தண்ணி ஊத்திட்டு கொஞ்சம் கொர கொரன்னு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்ததுக்கு அப்புறம் கொஞ்சமா ஜீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியா கட் பண்ணிருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம இது கூடவே வந்து கொஞ்சமா உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட் வந்து இதுல வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து ரைஸை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, சரிங்களா? Cook with ganya YouTube சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for.